அண்மைச் செய்தி. மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் பெயரில் பிரச்சார பயணத்தை அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தொடங்கியுள்ளதை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அதன்படி தற்பொழுது அவர் ரோட் ஷோவில் ஈடுபட்டு வருகிறார். அது குறித்த அண்மைச் செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இன்று காலையில் கோவையில் வனபத்திரகாளியம்மன் கோவிலில் சாமி தரிசனம் செய்துவிட்டு மக்களை காப்போம் தமிழ்நாட்டை மீட்போம் என்ற பெயரில் பிரச்சார பயணத்தை மேற்கொண்ட எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து நெசவாளர்களை சந்தித்து பேசினார். தற்பொழுது 3 கிலோமீட்டருக்கான பிரத்யேக பேருந்து எடப்பாடி பழனிசாமி பயணம் மேற்கொண்டு மக்களை சந்தித்து வரும் அந்நேரலை காட்சிகளை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த பிரச்சார பயணத்தில் எடப்பாடி பழனிசாமியுடன் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், மத்திய இணையமைச்சர் எல்முருகன் உள்ளிட்டோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். மேலும் கூடுதல் விவரண செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், தற்பொழுது மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் பிரச்சார பயணத்தில் 3 கிலோமீட்டர் ரோட் ஷோவில் அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஈடுபட்டு வருகிறார். இது குறித்தான கள தகவலை பதிவிடலாம்.
ராம்குமார் வணக்கம். 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு பல்வேறு அரசியல் கட்சிகள் பல்வேறு வியூகங்களை தொடர்ச்சியாக வகுத்து வருகிறார்கள். திமுகவை பொறுத்த வரைக்குமே ஓரணியில் தமிழ்நாடு என்று அவர்கள் வீடு வீடாக பிரச்சாரமாக மேற்கொண்டு வருகிறார்கள். அந்த வகையில் அதிமுகவை பொறுத்த வரைக்குமே 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் விதமாக அதற்கான தேர்தல் பிரச்சாரத்தை முதல் கட்டமாக மேட்டுப்பாளையத்திலிருந்து அதிமுகவின் பொதுச் செயலாளரும் தமிழக எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி தொடங்கியிருக்கிறார். இந்த காலையை பொறுத்த வரைக்குமே அவர் வனபத்ரகாளியம்மன் கோயிலில் வழிபாடு செய்து தனது தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கியிருந்தார். அதனைத் தொடர்ந்து அவர் விவசாயிகளை சந்தித்து அவர்களுடைய குறைகளை கேட்டறிந்தார். அவர்கள் என்ன மாதிரியான குறைகள் சொல்கிறார்கள், அதே நேரத்தில் திமுக எந்த மாதிரியான வாக்குறுதிகள் அளித்தார்கள், அந்தந்த வாக்குறுதிகளில் என்னென்ன நிறைவேற்றினார்கள் என்பதெல்லாம் குறித்து அவர் தொடர்ச்சியாக அவர் தெரிவித்திருந்தார். அவர்களோடு ஆலோசனை மேற்கொண்டார். அதனைத் தொடர்ந்து தற்பொழுது மேட்டுப்பாளையம் ஊட்டி சாலை காந்தி சிலை அருகே இருக்கக்கூடிய அந்த காந்தி சாலை முழுவதும் ரோட் ஷோவில் அவர் ஈடுபட்டு பொதுமக்களை சந்தித்து வருகிறார். இந்த சந்திப்பை பொறுத்த வரைக்குமே திமுக ஆட்சியில் அளிக்கப்பட்ட அந்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை, மக்கள் சட்ட ஒழுங்கு பிரச்சனை உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகள் குறித்து அவர் இதில் மக்களிடையே உரையாடுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து அவர் வீதி வீதியாக பிரச்சாரம் மேற்கொள்ள இருப்பதாகவும் வெளியாகி இருக்கிறது. அதே போல முன்னதாக இந்திய தேசிய ஜனநாயக கூட்டணியை சேர்ந்த தலைவர்கள் அவர் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது பாஜகவினுடைய தமிழக தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன், அதே போல மேலிட பொறுப்பாளராக இருக்கக்கூடிய அரவிந்த் மேனன், மத்திய இணை அமைச்சர் எல் முருகன் போன்றவர்கள் எடப்பாடி பழனிசாமியை நேரில் சந்தித்து அவர் அங்கு அவருக்கு வாழ்த்து தெரிவித்திருந்தார்கள். இந்த ரோட் ஷோவை முடித்த பிறகு மாலை 5 மணி அளவில் அவர் மேட்டுப்பாளையம் பேருந்து நிலையம் அருகே பிரச்சார வாகனத்தில் நின்றவாறே பொதுமக்களிடையே உரையாற்றுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல இதனைத் தொடர்ந்து காரமடை பேருந்து நிறுத்தம் அருகில் பிரச்சார வாகனத்தில் நின்றவாறு பொதுமக்களிடம் அவர் உரையாற்றுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து கவுண்டப்பாளையம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பெரியநாயக்கன் பாளையம் பேருந்து நிறுத்தம் அருகில் பொதுமக்களிடையே உரையாற்றுகிறார். இப்படியாக அவர் தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தை முன்னெடுத்திருக்கிறார். கவுண்டபாளையத்தை பொறுத்த வரைக்குமே எஸ்பி வேலுமணியினுடைய அந்த அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய ஒரு தொகுதி என்பதால் மக்களிடையே மிகுந்த எதிர்பார்ப்பை இது ஏற்படுத்தியிருக்கிறது என்றுதான் கூற வேண்டும். அதே நேரத்தில் இந்த பிரச்சார பயணத்தை பொறுத்த வரைக்குமே இது வந்து கொங்கு பெல்ட், அந்த கொங்கு மண்டலம் என்பது அதிமுகவினுடைய ஒரு கோட்டையாக திகழ்வதாக அதிமுகவினர் ஏற்கனவே தெரிவித்திருக்கிறார்கள். அந்த வகையில் அங்கு மக்களுடைய எதிர்பார்ப்பு, மக்கள் அதிக அளவில் கூடுவார்கள் என்பதால் அந்த இடத்தை முதற்கட்டமாக தேர்ந்தெடுத்திருக்கிறார். இன்று தொடங்கக்கூடிய இந்த முதற்கட்ட தேர்தல் பிரச்சாரம் என்பது வருகின்ற 23ஆம் தேதி வரை நடைபெற இருக்கிறது. தஞ்சாவூர் டெல்டா மண்டலத்தில் அது முடிப்பதற்கான அந்த பிரச்சார வியூகம் என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது. ராம்குமார்.
ராஜேஷ், தகவலுக்கு நன்றி.